திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியோட ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படணும் அப்படின்ற ஒரு மேல்முறையீட்டு மனுவை வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த விசாரணையின் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செந்தில் பாலாஜி பார்த்து ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராகவே தொடர விருப்பப்படுறாரா இல்லை அவருக்கு ஜாமீன் வேணுமா அப்படின்றதுக்கான பதிலை வந்து எழுத்துப்பூர்வமாக அடுத்த திங்கட்கிழமைக்குள்ளே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பிய இந்த க கடுமையான கேள்விகளும் கண்டனங்களும் வந்து தமிழக அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய பேரிடியாக வந்து இறங்கியிருக்கு. இப்போ வந்து ஒரு முதலமைச்சர் இருக்காருன்னா அவர் அவருடைய அமைச்சரவையில் யார் இருக்கணும் அவர் தான் முடிவு பண்ணணும். இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, இவர் மேலே வழக்கு இருக்கிறதுனால இவருடைய அமைச்சர் பதவியை யார் கொஷின் கேட்குறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க. இது வந்து ஒரு அரசாங்கத்தை பார்த்து உன்னுடைய அமைச்சரில் வந்து ஒருத்தர் சரியில்லாத அமைச்சராக வச்சிருக்க அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் தமிழக அரசையும் நோக்கி எழுப்பியிருக்காங்க உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் காலக்கெடு விதிச்சிருக்க இந்த பொசிஷனில் செந்தில் பாலாஜியோட அமைச்சரவை மேலே மிகப்பெரிய கேள்விக்குறியை எழும்பி நிற்கிது. அவர் வந்து தமிழக அமைச்சரவையில் அமைச்சராக தொடர்வாரா இல்லை அவர் வந்து ஜாமீனுக்காக அவருடைய பதவியை வந்து ராஜினாமா செய்வாரா என்ற மிகப்பெரிய கேள்வி வந்து இப்போ வந்து தொக்கி நிற்கிது. இது வந்து தமிழக அரசியல்லையும் இந்திய அரசியலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில் வேலை வாங்கி தருவதா பண மோசடி செய்த புகாரில் அமைச்சர் செந்தில் பாலாஜி மேலே ஒரு முக்கியமான கேஸ் இருந்துச்சு. கடந்த வருஷம் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். பதினான்கு மாதங்கள் வந்து ஜெயிலில் இருக்கும்போது அவருக்கு நிறைய டைம் வந்து பெயில் அப்ளை பண்ணி அந்த பெயில் வந்து கேன்சல் ஆகிட்டும் இருந்துச்சு. கடைசியாக போன வருஷம் செப்டம்பர் மாதம் அவருக்கு கடைசியாக பெயிலும் கிடச்சிச்சு. அவருக்கு பெயிலேருந்து வெளியே வரும்போது ஒரு முக்கியமான பேசு பொருள் இருந்துச்சு. அது என்னன்னா, அவருக்கு வந்து அமைச்சர் பதவி மறுபடியும் கொடுப்பாங்களா அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி அங்கே இருந்துச்சு. அப்போது செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்ச கொஞ்ச நாள்லேயே தமிழக அமைச்சரவையில் அவருக்கு இடம் கொடுக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி வந்து தமிழகத்தோட மின்சாரத்துறை அமைச்சராகவும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராகவும் பதவியேற்றுக் கொண்டார். செந்தில் பாலாஜிக்கு முக்கியமான அமைச்சரவை பதவி கொடுக்கப்பட்ட நிலையில வந்து அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு தொடரப்பட்டுச்சு. அது என்னன்னா, செந்தில் பாலாஜியோட ஜாமீனை வந்து ரத்து செய்யப்படணும் அப்படின்ற ஒரு முக்கியமான வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு தான் இப்போ வந்து விசாரணையில் போயிட்டு இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சார்பாக செந்தில் பாலாஜி பற்றி ஒரு முக்கியமான கொஸ்டின் எழுப்பியிருந்தாங்க. அது என்னன்னா, உங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டதுக்கு முக்கியமான காரணம் வந்து நீங்கள் உடம்பு சரியில்லாமல் கண்டினியூஸாக ஜெயிலில் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு ஒரு மனிதாபிமானத்தை அடிப்படையில் உங்களுக்கு ஜாமீன் கொடுத்தோமே தவிர இந்த கேஸில் இப்போ உங்கள் மேலே பதியப்பட்ட வழக்கில் வந்து எந்த ஒரு பிரைமே ஃபேசி எவிடன்ஸ் இல்லை அப்படின்றதுக்காக உங்களுக்கு கொடுக்கல, அதில் வந்து நீங்கள் வந்து தப்பு பண்ணீங்க அப்படின்றதுக்கான எவிடன்ஸ் இருந்து இருந்தாலுமே இதுக்கு இந்த ட்ரையல் வந்து நிறைய வருஷம் நடக்கும், அதனன்ற ஒரு மனிதாபிமானத்தில் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் பெயில் கொடுத்தோமே தவிர நீங்கள் வந்து மறுபடியும் அமைச்சர் ஆவீங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆவீங்க அப்படின்னு தெரிஞ்சதா உங்களுக்கு பெயிலே கொடுத்துருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு முக்கியமான வாதத்தை எடுத்து வச்சிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியோட இந்த கேஸோட டெவலப்மெண்ட் அண்ட் கண்டனங்கள் வந்து தமிழக அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய தலைவலியாக அமைஞ்சிருக்கு. இது மட்டும்தான் மிகப்பெரிய தலைவலியான்னு பார்த்தா இது இல்லாமல் மிகப்பெரிய வேற தலைவலிகளும் தமிழக அரசை நோக்கி வந்துட்டு தான் இருக்குது. அது என்னன்னா, ரீசெண்டாக டாஸ்மாக் அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய ரைடு நடந்துச்சுல்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சார்பாக. இந்த வழக்கு விசாரணையின் போது உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் கடுமையான கண்டனங்களை தமிழக அரசை நோக்கி எழுப்பியிருக்காங்க. அது என்னன்னா, இப்போ வந்து தமிழக அரசு வந்து இந்த டாஸ்மாகோடைய பிரச்சனைகள் வந்து ஒரு மக்கள் பிரச்சனையாக பார்க்காம ஒரு அதிகார பிரச்சனையாகவும் பார்க்குறாங்க. அது இல்லாமல் இந்த வழக்கு விசாரணையின் போது இப்போ வந்து டாஸ்மாக்கில் வேலை செய்கிறாங்கல்ல அலுவலர்கள், அவங்கள வந்து தவறாக வழி நடத்துகிறாங்க அப்படின்ற மிகப்பெரிய கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காங்க உயர்நீதிமன்ற நீதிபதிகள். ஏற்கனவே இரண்டு தலைவலி இருக்கிற நிலையில் இன்னொரு மூன்றாவது தலைவலியாக தமிழக அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் வந்திருக்கிற கேஸ் தான் பொன்முடியோட கேஸ். அது என்னன்னா, மேடையில் வந்து பெண்களை இழிவாக பேசுனதும் இந்து மத சின்னங்கள் வந்து புண்படுத்துகிற மாதிரி பேசுனதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருந்துச்சு. இந்த கேஸை வந்து சோமோட்டோவாக உயர்நீதிமன்றம் வந்து கேஸ் எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. அந்த கேஸ்லேயும் மிகப்பெரிய கண்டனக்கும் உள்ளாயிருக்கு தமிழக அரசும் அமைச்சர் பொன்முடியோட பொசிஷனும். ஏற்கனவே மூணு பிரச்சனை இருக்கிற சூழலில் இன்னொரு முக்கியமான பிரச்சனை வந்து திமுக அரசு எழுந்திருக்கு. அது என்னன்னா, அமைச்சர் துரைமுருகனோட முக்கியமான கேஸ் தான். அமைச்சர் துரைமுருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று கவர்மெண்ட்டில் அவர் வந்து அமைச்சராக இருக்கும்போது தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா ஒரு மிகப்பெரிய புகார் இருந்துச்சு. அந்த புகார் வந்து விசாரணை எங்கே நடைபெற்று வந்துச்சுன்னா வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தில். இந்த வழக்கு வந்து அங்கே வந்து ஏற்கனவே முடிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போது இந்த கேஸ் வந்து மறுபடியும் விசாரணைக்கு வந்தபோது அவருடைய வழக்கோட அந்த முடிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த தீர்ப்பை வந்து ரத்து செய்து மறுபடியும் இதுக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கொடுத்து இதை வந்து மறுபடியும் விசாரணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. தமிழக அமைச்சரவையில் முக்கியமான பொசிஷனில் இருக்கிற பொன்முடி, துரைமுருகன், செந்தில் பாலாஜி இவங்க மூணு பேர் மேலேயும் மிகப்பெரிய கேசஸ் வந்து இப்போ வந்து விசாரணையில் இருக்குது. அப்படின்னும் போது இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வர இருக்கிற நிலைமையில இப்போ வந்து அதிகமாக கண்டனத்துக்குள்ளாக இருக்கிற நிலைமையில இந்த கண்டனங்கள் எல்லாமே தமிழக அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. இந்த கேசஸோட டெவலப்மெண்ட்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸோட அசம்பிளி எலெக்ஷன்ஸில் என்ன மாதிரியான இம்பேக்டை ஏற்படுத்த போது, இது வந்து தமிழக அரசுக்கும் மு க ஸ்டாலினுக்கும் மிகப்பெரிய தலைவலியாக இல்லை நெருக்கடியாக ஏதாவது இருக்குமா, இல்லை வந்து இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஊழல் வழக்காக மக்கள் கடந்து போயிடுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி தமிழக அரசியல் நடக்கிற முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா yellow bench YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான நிகழ்வுல வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரலையும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு. நன்றி.